இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, யோசுவா கர்த்தர் சொன்னபடியெல்லாம் யுத்தம் பண்ணினான், தன்னை சுற்றிலும் இருந்த ராஜ்யங்களை ஜெயித்தான், யுத்தம் ஓய்ந்ததினால் அமைதல் உண்டாயிற்று என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். யோசுவா ஆண்டவரின் சத்தத்தை கேட்டு அதன்படியெல்லாம் நடந்தான் என்று இந்த அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசித்து அறிய முடியும். நெடுநாளாக யுத்தம் பண்ணினான். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக காணப்பட்டார். எனவே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். அதற்கு பின்பதாக அமைதல் உண்டாயிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, நான் என்ன செய்வேன், எவ்வளவாய் நான் பொறுமையோடு கூட காத்திருக்கிறேன் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நெடுநாள் போராட்டத்திற்கு பின்பதாக ஆண்டவர் ஒரு அமைதல் உள்ள ஜீவியத்தை நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் யோபு பக்தன் சொல்லுகின்ற பொழுது, என் போராட்டத்தின் நாட்களெல்லாம் காத்திருந்தேன் என்று சொல்லுகிறார். அவர் கர்த்தரை நம்பி காத்திருந்தபடியினாலே அவர் மிகவும் நெருக்கப்படுகையிலே என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசித்தபடியினாலே ஆண்டவர் இரட்டிப்பான நன்மையினாலே அவரை நிரப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் அந்த அனுபவத்திலே நீங்கள் கர்த்தர் சொல்லுகிறபடி நீங்கள் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். அவர் வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினாலே சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்ற வசனத்தின்படியே நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக அமர்ந்திருந்து அவர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யுங்கள்.
கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அமைதலையும் ஒரு பெரிய சமாதானத்தையும் உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாங்கள் மடிந்து போவதில்லை, கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறபடினால் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் விசுவாசத்தின் போராட்டத்திலே நல்ல போராட்டத்தை போராடுங்கள். கர்த்தரோடு கூட நீங்கள் இசைந்து காணப்படுங்கள். கர்த்தருடைய ஆவியானவருடைய சத்தத்தை கேளுங்கள். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்ற வார்த்தையின்படியே கானாவூர் கல்யாண வீட்டிலே இயேசு கிறிஸ்து வந்திருந்த பொழுது வெறுமையான ஜாடிகளை நிரப்புங்கள் என்று சொன்னார். நிரப்பினார்கள், கீழ்ப்படிந்தார்கள். அப்படி சத்தத்தை கேட்டு அதன்படி செய்தார்கள். அங்கே முந்தின ரசத்தை பார்க்கலாம் பிந்தின ரசம் அதிக ருசி உள்ளதாக இருந்தது என்று பரிசுத்த வார்த்தையிலே குறிப்பாக இயேசு செய்த முதலாம் அற்புதத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து நமக்கு உங்களுக்கு ஏதாயிலும் சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கும் அவருக்கும் இடையே உள்ள தொடர்பு சரியாக காணப்பட வேண்டும். அப்படி காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் போராட்டத்தின் நாட்களை எல்லாம் நீக்கி போட்டு அமைதியில் உள்ள ஜீவியம் பண்ணும்படியாய் சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு கூட வாழும்படியான கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவத்தை சீக்கிரத்திலே உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.